வேதனையில் குமுறிய தன் உணர்வுகளை சமாளித்து கொண்டு அர்ச்சனா மெல்ல தன் வீட்டை நோக்கி நடந்தாள். அன்று இரவு அவளுக்கு சாப்பிடவே பிடிக்கவில்லை. கௌதமின் மாஜி மனைவி பிச்சைக்காரி போல பற்றாக்குறையில் அலைகிறாள் என்றால் அவளது பாதுகாப்பில் இருக்கும் அந்த இரண்டு குழந்தைகள் எப்படி வளர்கிறார்கள்? அவர்கள் மூவரும் பட்டினியில் தவிக்க அவளுக்கு சேர வேண்டிய சுகபோகங்களை அர்ச்சனா அனுபவிக்க துணிவது முறையா? என்ன யோசனையா இருக்கே? அத்தை வந்து அருகில் பாயை விரித்து கொண்டு சாய்ந்தாள். ஒன்றுமில்லை, அந்த மூலையில என்ன குப்பை போல கிடக்குன்னு பார்த்தேன். அர்ச்சனா சமாளித்தாள். அதான் சொல்றேன், இன்னைக்கு எனக்கு நம்ம வேலைக்காரி மேலே ரொம்ப கோபம் வந்துட்டுது. சில நாளாக நம்ம வீட்டு கூடத்து மேல் பக்கத்து மூலையில் குருவி ஒன்று கூடு கட்ட முயன்று கொண்டிருந்தது. நீ கவனிச்சியோ? அத்தை எழுந்து அந்த மூலையை சுட்டி காட்டினாள். இதெல்லாம் கவனிக்க எனக்கு நேரம் ஏதத்தை? காலையில் எழுந்ததும் ஆஃபீஸுக்கு ஓடுற வேலை, வந்ததும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஏதாச்சும் படிச்சுட்டு அலுப்பில் படுக்க வேண்டியது தானே. சுத்தம் பார்க்க நேரம் ஏது? குருவி தன் கூட்டை கட்ட முயன்று கொண்டிருந்தது. அதை நம்ம வேலைக்காரி ஒட்டடை தட்டுறப்போ குச்சியால் உடைச்சி கீழே தள்ளிட்டா. அந்த குருவி கூட்டை கலைக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்கேன். பாடுபட்டு அந்த குருவி கொண்டு வந்த வைக்கோல் புல் இத்தியாதிகளை அப்படியே அந்த மூலையிலேயே போட்டு வச்சேன். ஒரு அதிசயத்தை பார், அந்த குருவி மனம் கொஞ்சமும் சலிக்காம மறுபடி எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு காய்ந்த புல்லை கொத்திக்கிட்டு வந்து நாள் முழுவதும் கூடு கட்டுவதில் மும்முரமா இருந்தது. அதோ பார், கூடு அநேகமாக நாளைக்குள்ளே கட்டி முடிச்சிடும்னு நினைக்கிறேன். குருவி கூடு கட்டினா வீட்டில் உள்ளவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அத்தை கொட்டாவி விட்டபடி தலையணை மீது சாய்ந்தாள். சிறிது நேரத்தில் உறங்கி போனாள். ஆனால் அர்ச்சனாவுக்கு தூக்கம் வரவில்லை. வேலைக்காரி குருவி கூட்டை கலைத்ததற்கு பொங்கி எழுந்த அத்தை, அர்ச்சனா அது மாதிரியான ஒரு குடும்பம் சிதறி போகும்படி கௌதமின் வாழ்க்கைக்குள் புகுந்து கொள்வதை பற்றி ஏன் சிந்திக்கவில்லை? ஏற்கனவே சிதைந்து போன வாழ்க்கை, அதை நீ ஒழுங்காக்கப் போகிறாய், அதில் தவறு என்ன என்று அத்தை விவாதிப்பாள். கோழி தூக்கம் கண்களை அழுத்தியது. சிவப்பு சேலையில் தலையை விரித்து போட்டுக்கொண்டு ராதிகா கையில் ஒரு அலுமினிய தட்டுடன் வீட்டு வாசலில் வந்து நிற்பதை போன்றதொரு கனவு. திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாள். ச்சே, என்ன பாவம்! எழுந்து தன்னையே கடிந்து கொண்டு மீண்டும் உறங்க முயன்றாள். அடுத்த நாள் வேலையிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த அர்ச்சனா பஸ் நிலையத்தில் இறங்கிய போது யாரோ தன் தோளை தொடுவதை உணர்ந்து திடுக்கிட்டு திரும்பினாள். உங்களோடு நான் பேச விரும்புகிறேன் என்றபடி ராதிகா எதிரில் நிற்பதைக் கண்டு பதறிப்போனாள். உங்களை நான் நேற்று கனகா சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தேன். அர்ச்சனா அதிர்ந்து போனாள். அவளுக்கு எப்படி தெரியும் என்ற வியப்பு. உங்களை நான் கௌதமின் காரில் பலமுறை பார்த்திருக்கிறேன். அவர் என்னை கவனித்ததில்லை. ஆனால் அவரை அடிக்கடி எங்கேயாவது எதேச்சையாக பார்ப்பதுண்டு. உங்களை அவர் காரில் பார்த்தபோது என் சந்தேகம் உறுதியாயிற்று. என் சிநேகிதிகள் சிலர் என்னிடம் சொன்னதை முதலில் நம்பவில்லை. எச்சிலை விழுங்கிக் கொண்டாள் அர்ச்சனா.
அவர்கள் என்ன சொன்னார்கள்? தனிவான குரலில் கேட்டாள். கௌதம் உங்களை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறார் என்று சொன்னார்கள். உண்மையா? உண்மைதான். இதை தெரிந்து கொள்ளவா என் பின்னால் இத்தனை அவசரமா ஓடி வந்தீங்க? நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருந்தது. அது உண்மையானால் உங்களிடம் ஒரு உதவி கேட்க விரும்பினேன். உதவியா? ஆமாம், எங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. 2 பேரும் மேஜர் ஆகும் வரை என் பாதுகாப்பில் இருப்பாங்க. கௌதம் விவாகரத்தின் போது அதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். குழந்தைகளின் பராமரிப்புக்கு மாதம் இவ்வளவு என்று அனுப்ப சம்மதித்து தொடர்ந்து அனுப்பி வருகிறார். அது போதவில்லை, மேலும் கொஞ்சம் கூடுதலாக தர வேணும் என்று சிபாரிசு செய்ய சொல்கிறீர்களா? அர்ச்சனா சற்று எரிச்சலுடன் கேட்டாள். இல்லை, விவாகரத்தின் போது அப்படி எந்தவிதமான நிபந்தனைகளையும் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. குழந்தைகளை நானே வளர்த்து ஆளாக்குகிறேன் சொல்லிட்டுத்தான் பிரிந்தேன். ஆனால் அவர் இரக்கத்தோடு தாமே குழந்தைகளுக்கு பணம் அனுப்பி வைக்கிறார். அதனால் சற்று நகர்ந்து கொண்டு ராதிகாவை மேலும் கீழும் பார்த்தாள். எனக்கு பெற்றோர் கிடையாது. ஒரு அண்ணன் இருக்கிறார். அவர் எனது அந்தரங்க வாழ்க்கையில் தலையிட மறுத்து ஒதுங்கி கொண்டிருக்கிறார். மற்ற உறவினர்களும் என்னை கண்டுகொள்வதில்லை. விவாகரத்துக்கு பின்னர் நான் வேலைக்கு போகத் தொடங்கினேன். இரும்பு கம்பி குழாய் விற்பனை கம்பெனியில் தட்டெழுத்தராக வேலை பார்க்கிறேன். எனது சம்பாத்தியம் வாடகைக்கும் சாப்பாட்டிற்குமே போதவில்லை. இதை என்னிடம் சொல்வதின் நோக்கம், குழந்தைகளுக்கு கௌதம் அளித்து வரும் உதவியை தாங்கள் நிறுத்திவிட முயலக்கூடாது. அவர்கள் படித்து தலை நிமிரும் வரை உதவி செய்தால் போதும். அதை கேட்க உன்னை நேரில் சந்திக்க விரும்பினேன். கௌதமனின் விருப்பு வெறுப்புகளில் நான் தலையிட மாட்டேன். அவ்வளவுதானே என்று கேட்டுவிட்டு சட்டென்று வேகமாக நடக்க ஆரம்பித்தாள் அர்ச்சனா. மனதிலே பல வகையான உணர்ச்சிகளின் போராட்டம். அகங்காரப்படுவாள், ஆத்திரமாக பேசுவாள், பொறாமையில் கொதிப்பாள் என்றெல்லாம் ராதிகாவை பற்றி எதிர்பார்த்து கவலைப்பட்டவளுக்கு பெருத்த வியப்பு. ராதிகா இத்தனை சாதுவான பெண்ணா இருக்கிறாளே, பார்க்க அழகாக பதவிசாக பேச தெரிஞ்ச ராதிகாவை கௌதம் ஏன் பிரிந்தார்? காரணம் என்னவாக இருக்கும்? அவளையே கேட்டுவிட்டிருக்கலாம். ச்சே, அவளை கேட்கக்கூடாது. கௌதம் ஊரிலிருந்து திரும்பி வந்ததும் கடற்கரையில் தனியாக ஒரு பக்கம் அமர்ந்து பேசும்போது மெல்ல கேட்டுவிட வேண்டும். பலவும் எண்ணிக்கொண்டு குழம்பிய மனதுடன் வீட்டை நோக்கி நடந்தாள். கௌதம் ஊரிலிருந்து திரும்புவதற்குள் இன்னும் என்னென்ன அனுபவங்கள் ஏற்பட போகின்றனவோ. கௌதம் வெளியூர் சென்ற மறுநாளே அவள் ராதிகாவை சூப்பர் மார்க்கெட்டில் சந்திக்க நேர்ந்தது. இரண்டு பெண்களின் பேச்சை கேட்டு உடல் கூசவும் நேர்ந்தது. அடுத்த நாளே ராதிகா அவளை சந்தித்து தன் கவலையை சொல்லி ஆதரவு கேட்டுவிட்டாள். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் அவளை கலவரப்படுத்திவிட்டன. கௌதம் ஊரிலிருந்து வருவதற்குள் இன்னும் என்னென்ன நடக்கப் போகிறதோ என்ற கவலையில் அவள் மனம் குழம்பியபடி மெல்ல வீட்டுக்கு திரும்பினாள்.
2 தினங்களுக்கு பின்னர் கௌதம் ஊர் திரும்பி விட்டிருந்தான். அலுவலகத்திலிருந்து கிளம்பிய காரை கடற்கரை ஓரம் நிறுத்தினான். கல்கத்தா கடைத்தெருவில் அலைந்து உனக்கு நான் என்ன கொண்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? மோகனமாக அவன் முறுவலித்த போது வேதனையில் சுருங்கி போனாள் அர்ச்சனா. இங்கே நான் கடைக்குள் புகுந்து ஜாமான் வாங்க போன இடத்தில் என்ன சங்கதி சேகரித்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியுமா? கேட்க நினைத்தாள். ஆனால் கேட்காது மௌனமாக கடலை வெறித்து பார்த்தாள். என்ன ஒரு மாதிரி இருக்கிற அர்ச்சனா? என்ன நடந்தது? கவலையுடன் சற்றென்று விசாரித்தான் அவன். அலுவலகத்திலேயே உணவு நேரத்தின் போது அவன் கவனித்து விட்டிருந்தான். வழக்கமான உற்சாகம் அவளிடம் காணப்படவில்லை. கவலை கப்பிய முகத்துடன் அவள் சோர்ந்து காணப்பட்டாள். என்ன ஏது என்று உணவு நேரத்தில் அவளை தூண்டி துருவி கேட்க மனமில்லாது மௌனமாகி விட்டிருந்தான். கடல் காற்று இதமான குளிர்ச்சியில் முகத்தை தழுவியது. கம்பெனி காரியங்களை மறந்து சொந்த விஷயங்களை அமைதியாக கவனிக்கும் நேரம் அது. மெல்ல கேட்டுவிட்டான். ஆமாம் அர்ச்சனா, நான் வந்ததிலிருந்து பார்க்கிறேன். ஏதோ கவலையா இருக்கிறாயே, எனக்கு தெரிவிக்க கூடாதா? தனிவான குரலில் கேட்டான். அர்ச்சனா அவனிடம் இதுவரை பொய் ஏதும் பேசியதில்லை. தன் வாழ்க்கையில் நேர்ந்த துயர சம்பவத்தை ஒளிவு மறைவின்றி சொல்லிவிட்டிருந்தாள். தனது விருப்பு வெறுப்பிலிருந்து வங்கியில் உள்ள பணம் வரை அவள் எதையும் ரகசியமாக வைத்துக் கொண்டிருக்கவில்லை. ஆனால் அவன் தன் மனைவியிடமிருந்து விவாகரத்து பெற்றதின் காரணத்தை இதுவரை சொல்லவில்லையே. ஏன்? ராதிகாவை நேரில் கண்டதிலிருந்து அவள் பேசிய பின்னர் அவள் மனதை அந்த கேள்வி குடைந்து கொண்டிருந்தது உண்மை. தொண்டையை லேசாக செருமிக் கொண்டாள். என் பெரியக்கா செண்பகத்திடமிருந்து கடிதம் வந்தது. அப்படியா? சந்தோஷம். நமது திருமணத்தை பற்றி மகிழ்ச்சி தெரிவித்து எழுதியிருப்பாங்க, அப்படித்தானே? அதுதான் இல்லை. உங்க மனைவி நீங்க விவாகரத்து செய்ததன் காரணத்தை கேட்டு தெரிஞ்சிக்காம நான் மௌனமா இருப்பது தவறுன்னு ரொம்ப சாடி எழுதியிருந்தாங்க. மனசுக்கு வேதனையா இருக்கு. கௌதம் சட்டென்று பதில் பேசவில்லை. அவன் முகம் மாறிப்போனான். சிறிது நேரம் ஏதோ யோசனையாக பேசாது இருந்தான். மன்னிச்சுக்கோங்க, நான் அக்கா எழுதியிருந்ததை உங்ககிட்ட சொன்னது தவறு போல இருக்கு. அர்ச்சனா முனகினாள். உன் அக்கா கேட்பதில் தவறில்லை. என்னை பற்றி பூரா விவரம் உன்னிடம் சொல்ல வேண்டியது கடமைதானே. சொல்லத்தான் மனம் கூசுகிறது. கஷ்டமாக இருந்தால் சொல்ல வேண்டாம். இல்லை, நான் சொல்லிவிடுவதுதான் நல்லது. பிறகு யாராவது வந்து இல்லாததையும் சேர்த்து சொன்னால் உன் மனம் ரொம்ப வருத்தப்படும். ராதிகா எனக்கு துரோகம் செய்ய துவங்கினாள். அதனால் மனமுடைந்து போனேன். எங்களுக்குள் மனத்தாங்கல் ஏற்பட்டது. ஆனால் நல்ல முறையில் நிலைமையை அசிங்கப்படுத்தாமல் விவாகரத்து கொடுத்து விட்டேன். குழந்தைகள் குழந்தைகளை தாயிடமிருந்து பிரிக்க மனம் துணியவில்லை. வியாபார காரணமாக நான் அடிக்கடி வெளியூர் சென்று கொண்டிருந்தேன். அந்த சமயம் குழந்தைகளை யார் பத்திரமாக பார்த்து கொள்வார்கள்? வளர்கின்ற பிஞ்சு பருவத்தில் ஒரு தந்தையை விட தாய் மிகவும் அவசியம் என்று கருதி அவளது கோரிக்கைப்படியே அவளிடம் விட்டுவிட்டேன். ஆனால் அவர்கள் செலவிற்கு மாதா மாதம் பணம் அனுப்பி கொண்டு வருகிறேன். சட்டப்படி ஏற்பட்ட கட்டாயம் அல்ல, கருணையினால் அனுப்புகிறேன். நெஞ்சை பந்து ஒன்று அடைத்து கொண்டது போன்ற இறுக்கம் அவள் மனதை நோகச் செய்தது. உங்கள் குழந்தைகளை நீங்கள் எப்பொழுதாவது பார்ப்பது உண்டா? முன்பு மாதம் இருமுறை பார்த்து கொண்டு வந்தேன். சமீப காலத்தில் நான் பார்ப்பதில்லை. உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் மேல் ஆசை இல்லையா? கஷ்டமான கேள்வி இது. எனக்கு என் மகன் மேல் கொள்ளை ஆசை. மகனை நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஆனால் நிலைமை எக்கச்சக்கமாக இருப்பதால் அவர்களை பாராது இருப்பது நல்லதுன்னு விலகி கொண்டிருக்கிறேன். ராதிகா என்ன வகையில் துரோகம் செய்தான்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஓ, தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் கூட. நாளைக்கு நீ என் மனைவியான பின் இதே மாதிரியான அசம்பாவிதம் என் வாழ்விலே மறுபடி நடக்கக்கூடாது பார். படபடப்புடன் காரமாக பேசினான். அவனது முகம் சிவந்து போய் விட்டிருந்தது. கண்களிலே கோபம் தெரிந்தது. சொன்னால் புரிஞ்சுக்கிறேன், மெல்லிய குரலில் கூறினாள். எங்களுக்கு தூர உறவினன் அர்ச்சனா. என் வயதை ஒத்தவன். குடும்பத்து நண்பனாக பழகினான். அடிக்கடி வீட்டுக்கு வருவான். அவனுக்கும் ராதிகாவுக்கும் இடையே நெருக்கமான நட்பு உருவாகிவிட்டதுன்னு சந்தேகம் வந்துவிட்டது எனக்கு. நேரில் ஏதாவது பார்த்தீங்களா? என் கண்ணால் பார்க்கல. ஆனால் என்னோடு வேலை பார்த்த நண்பன் ஒருவன் சொன்ன சில சங்கதிகளை வைத்துக்கொண்டு அவளை மிரட்டி கேட்டபோது மௌனம் சாதித்தாள். மௌனம் உண்மை என்பதன் அறிகுறிதானே. அன்பான கணவன் இப்படி அசிங்கமா சந்தேகிக்கிறாரே என்று ஏற்பட்டதின் அதிர்ச்சியாக இருக்கலாம் இல்லையா? ராதிகாவுக்கு சப்பை கட்டு கட்டி பேசாதே அர்ச்சனா. விவாகரத்து வழக்கு வந்தபோது அவள் தான் நிரபராதி என்று ஏன் ஒப்புக்கொள்ளவில்லை? சந்தேகப்படும் கணவனுடன் இனி வாழ்வது சாத்தியப்படாதுன்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா? துரோகம் செய்கிறாள் மனைவி என்று சந்தேகம் வந்தவுடனேயே உங்கள் பார்வை, பேச்சு, நடத்தை எல்லாம் மாறிவிட்டிருக்கும். அன்பு ஒரு குடம் பாலை போல, சந்தேகம் என்கிற விஷம் ஒரு துளி. அதில் பட்டுவிட்டால் போதாதா? அத்தனையும் விஷமாகி விடுமே. உங்கள் அன்பில் களங்கம் வந்ததும் அவளால் சகித்து கொள்ள முடியவில்லை போலிருக்கு. விவாகரத்து பெற்றாவது நம் கணவர் வேறு ஒரு பெண்ணோடு வாழட்டும் என்று முழு மனதுடன் பிரிந்து போயிருக்கலாம். ராதிகாவின் வக்கீல் கூட இப்படி வாதாடவில்லையே. மனம் ஒப்பி ஏற்றுக்கொண்ட விவாகரத்து, அதனால் விவாதம் எதுவும் இருக்கவில்லை. அவள் உங்களுக்கு துரோகம் செய்தவளாக இருந்தால் விவாகரத்தை ஏற்றதும் அந்த மனிதனை கல்யாணம் செய்து கொண்டிருப்பாள் இல்லையா? தனியாகத்தானே வாழ்கிறாள்.
அவன் ஒத்துக்கொண்டு இருக்க மாட்டான். உனக்கு ஆண்களின் மனம் எப்படி புரிய போகிறது? சுலபமாக ஒரு பெண்ணின் உறவு கிடைத்தால் அதை அடைந்து மகிழ்ச்சியடை தயங்காதவன் அதை பின்னர் உறவு முறையில் பல சிக்கல்களிடையே ஏற்க விரும்ப மாட்டான். மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணத்தது. அதை கொண்டு வந்து தன் தோட்டத்தில் வைத்துக்கொள்ள பிரியமில்லை. நழுவி விட்டான். அந்த மனிதனை பற்றியும் உங்கள் கருத்து தவறானது என நினைக்கிறேன். நட்பு உரிமையோடு நெருங்கி பழகியதில் எத்தனை பெரிய அநியாயம் நடந்துவிட்டது. ஒரு குடும்பத்தை கலைச்சிட்டுமே என்று வருந்தி நகர்ந்து கொண்டிருக்கலாம். நீ யார் கட்சின்னு தெரியல, எல்லோருக்கும் வாதாடுற, வறட்சியாக சிரித்தான் கௌதம். நான் நியாயத்தின் கட்சி, அவ்வளவுதான். குளிர ஆரம்பிச்சிட்டது, போகலாமா என்றாள். மேலே விவாதத்தை தொடராது கௌதம் பேசாது வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்றான். வீட்டிலே அவளுக்கு சின்ன அக்காவிடமிருந்து ஒரு கடிதம் வந்திருந்தது. பிரித்து படித்தாள். உனக்கு விரைவில் திருமணம் நடக்கவிருக்கிறது என்பதை அறிந்து மகிழ்ச்சி. முடியுமானால் நானும் அத்தானும் சில நாட்கள் முன்னதாகவே வந்து உதவி செய்ய முயலுகிறோம். முதல் மனைவியிடமிருந்து விவாகரத்து பெற்றவர் என்கிறாய். அது என்ன காரணமோ? எதுவாக இருந்தாலும் உன்னை பொறுத்தவரை கண்ணியமாக, நேர்மையாக, உண்மை உணர்வுடன் மனசாட்சிக்கு மதிப்பு கொடுத்து வாழ தெரிந்து கொண்டால் கட்டாயம் நீ வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பாய். மற்றவை நேரில். அக்கா ரேவதி. அக்காவின் கடிதம் மனதிற்கு தெம்பை கொடுத்தது. ரேவதிக்கு தங்கை மீது ரொம்பவே பிரியம். அவளது வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படாதா என ஏங்கியவள் இப்பொழுது சந்தோஷப்படுகிறாள். ஆனால் பெரிய அக்கா இந்த கல்யாணத்திற்கு பலதும் சொல்லி இடுக்கு செய்வாள். அவள் ஏன் இன்னமும் கடிதம் போடவில்லை? அக்கா எழுதிய கடிதத்தின் தெம்பு 2 நாளில் குறைந்து போனது. மனதின் மூலையில் எங்கேயோ ஒரு சிறு நெருடல் கண்ணில் பட்ட மண்ணைப் போல உறுத்தி கொண்டிருந்தது. கல்யாண ஏற்பாடுகள் துரிதமாக நடந்து கொண்டிருந்தன. பத்திரிகையை அச்சடித்து கொண்டு வந்து கௌதம் அவளிடம் கொடுத்து விட்டிருந்தான். எனக்கு வேண்டியவர்களின் முகவரியை இந்த காகிதத்தில் டைப் அடித்திருக்கிறேன். உனக்கு வேண்டியவர்களுக்கு நீ அனுப்பும்போது இந்த முகவரியில் உள்ளவர்களுக்கு சேர்த்தும் அனுப்பிவிடு என்று கேட்டுக்கொண்டிருந்தான். அவனுடன் கடைக்கு கூட சென்று தனக்கு பிடித்தமான வண்ணத்தில் கூரை சேலையை தேர்ந்தெடுத்தாள். அலமேலம்மாளின் வேண்டுகோள்படியே அவளது மாதர் சங்கத்து சுமங்கலி பெண் மணநாள் பார்த்து கடைக்கு சென்று மாங்கல்யத்தை வாங்கி கொண்டு வந்து சேர்ந்திருந்தாள். புடவைகளுக்கு வேண்டிய ரவிக்கைகளை தைத்து தயாராக வைத்து கொண்டு விட்டாள் அர்ச்சனா. கௌதம் தேனிலவுக்கு கிளம்ப ஏற்பாடுகள் அனைத்தும் பரபரப்பாக செய்து கொண்டிருந்தான். கல்யாணத்திற்கு இன்னமும் சில நாட்கள் தான் இருந்தன. அன்று காலை அலமேலம்மாள் தங்கள் மாதர் சங்கத்து தோழி ஒருத்தியுடன் காரில் காஞ்சிபுரம் புறப்பட்டு போயிருந்தாள். காமாட்சியை தரிசித்து கொண்டு பின்னர் தன் பரிசாக அர்ச்சனாவுக்கு 2 பட்டு சேலை வாங்கி தர வேண்டும் என்ற ஆசையுடன் தான் கிளம்பியிருந்தாள். கம்பெனி யூனியன் காரியமாக 2 நாள் வேலையாக பெங்களூருக்கு போயிருந்தான் கௌதம். கல்யாணத்தை முன்னிட்டு அவள் ஒரு மாத லீவு எடுத்துக்கொண்டு வீட்டில் தங்கியிருந்தாள். முந்திய இரவு மிகவும் பொறுமையுடன் முகவரி எழுதி தபால் தலை ஒட்டி தபாலில் போட தயாராக திருமண அழைப்பிதழ்களை எடுத்து மேஜை மேல் கட்டி வைத்திருந்தாள். புறப்படும் முன் அத்தை சமைத்து வைத்துவிட்டு போயிருந்தாள். தனியே உட்கார்ந்த ஆற அமர சாப்பிட மனமின்றி சமையல் அறையில் அடுப்பு மேடை அருகே தட்டை பிடித்தபடி நின்று கொண்டே சாதத்தையும் சாம்பாரையும் அள்ளி போட்டுக்கொண்டு குழைத்து அவசரமாக சாப்பிட்டாள். வேறு பதார்த்தங்களை சாப்பிட பிடிக்காது. எல்லாவற்றையும் எடுத்து ஒழுங்குபடுத்திவிட்டு கைகளை கழுவி துடைத்து கொண்டு கூடத்திற்கு வந்தாள். மீண்டும் ஒருமுறை திருமண அழைப்பிதழ்களின் எண்ணிக்கையை சரிபார்த்துவிட்டு அவைகளை தானே எடுத்துச் சென்று தபாலில் சேர்க்க விரும்பினாள். அழுக்காகி போன புடவையை களைந்துவிட்டு வேறு ஒன்றை உடுத்தி கொண்டு முடியை வாரி கொண்டையிட்டு பொட்டிட்டு பவுடர் பூசி கண்ணாடி முன் பார்த்தபடி நின்றபோது வாயிற்கதவு வேகமாக தட்டப்பட்டது. யாரது என்று அதட்டியபடி சென்று கதவை திறந்தவளுக்கு ஒரே வியப்பு. வெள்ளை லக்னோ குர்தா பைஜாமாவில் வாசலில் நின்ற சிறுவனை எங்கேயோ பார்த்த நினைவு மூளையில் பளிச்சிட்டது. அந்த கூர் மூக்கும் சிமிழ் போன்ற உதடுகளும் சுருட்டை முடியும் ரொம்பவே பழக்கமானதொரு முகத்தை நெஞ்சுக்குள் நினைவூட்ட முயன்றன. யாரப்பா நீ? என்ன வேணும்? மெல்லிய குரலில் கேட்டபடி புன்னகைத்தாள். உள்ளே வந்து பேசலாமா? சிறுவன் கேட்டதும் திகைத்து போனாள். வா, தாராளமா வாப்பா, என்ன பேசணும்? கதவை சாத்திக் கொண்டு கூடத்திற்கு வந்து நின்றான் சிறுவன். அவளை மேலும் கீழும் பார்த்தான். கண்களில் நீர் கோர்த்து கொண்டு விட்டது. என்னப்பா, என்ன சங்கதி? ஏன் அழுகிற? திகைப்புடன் கேட்டபடி அருகில் வந்து ஆதங்கத்துடன் அவனை பார்த்தாள். அவள் ஊகித்தது உண்மையாகிவிட்டது. என் பெயர் உதயகாந்தன், உதயான் கூப்பிடுவாங்க. என் தங்கை பெயர் சசிகலா. நீங்க தானே எங்க அப்பாவை கல்யாணம் செய்துக்க போற அர்ச்சனா அம்மா? ஆமாம். நீங்க ரெண்டு பேரும் கௌதமின் குழந்தைகள். புரிஞ்சுது. சொல்லி முடிப்பதற்குள் அவள் வெட்கத்தில் குறுகி போனாள். 12 வயது நிரம்பாத பாலகனிடம் ஆமாம், நான் உன் அப்பாவின் இரண்டாவது மனைவி, உன் சித்தி என்று அறிமுகப்படுத்திக் கொள்ள அவளுக்கு அவமானமாக இருந்தது. கொஞ்சம் எங்களுக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? நான் அம்மாவை கூட கேட்காமல் புறப்பட்டு வந்திருக்கிறேன். எனக்கு உங்க முகவரி உங்க ஆபீஸிலிருந்து கிடைச்சது. ஆபீஸுக்கு போன் பண்ணி விசாரிச்சேன். ரிசப்ஷனிஸ்ட் கொடுத்தாங்க. என்ன துணிச்சல் சின்னஞ்சிறு பையனுக்கு! ரொம்பவே சாமர்த்தியம் இருக்கிறது. எதுக்காக விசாரிச்சே? என்ன உதவி தேவை? அப்பா பெங்களூருக்கு போயிருக்காருன்னு தெரியும். அவர் இன்னைக்கு பிருந்தாவனில் வந்துடுவார்னு சொன்னாங்க. வந்தால் நாளை காலை மோதி நர்சிங் ஹோமுக்கு வர சொல்ல முடியுமா? நீங்க சொன்னா கேட்பார். சிறுவன் மேலே பேச முடியாது அவளை கலங்கிய கண்களால் பரிதாபமாக பார்த்தான். நர்சிங் ஹோமில் யார் இருக்கா? கொஞ்சம் விவரமா சொல்ல முடியுமா? அழாதே அப்பா, கண்களை தொடச்சிக்கோ. உட்கார்ந்து நிதானமா சொல்லு. நான் உனக்கு பாதாம் பால் கலக்கி கொண்டு வரேன். அதெல்லாம் வேண்டாம். அப்பா வந்து என் தங்கச்சியை பார்த்து பேசினா போதும். 2 நாளா அப்பாவை பார்க்கணும்னு அழறா. உன் தங்கச்சிக்கு உடம்புக்கு என்ன? ஒண்ணுமே புரியலையே.
முந்தானத்து என் தங்கச்சி பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தவ எங்க பிளாட்டுக்கிட்ட ஓட்டுல வந்து தொத்தி கொண்ட ஒரு பட்டத்தை எட்டி பிடிக்க எம்பி அப்படியே குப்புற விழுந்துட்டா. நல்ல வேளையா தரையில் விழாம கீழே வளர்ந்துகிட்டு இருந்த ஒரு பூச்செடி புதரில் விழுந்ததால உசுரோட இருக்கா. கால் எலும்புல முறிவு, தலையில காயம். ஒரு நாள் முழுக்க நினைப்பே இல்லை. அம்மா பயந்து போயிட்டாங்க. முந்தானத்து ராத்திரியிலிருந்து அப்பாவை பார்க்கணும்னு அழறா. உன் அம்மா என்ன சொன்னாங்க? அவங்க என்ன செய்வாங்க? எங்களைத்தான் அப்பா விட்டு பிரிஞ்சிட்டாரே. அப்பா வருவார் அழாதேன்னு அம்மா பொய்யாக ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியும், அம்மா அவரை பார்த்து பேச மாட்டாங்க. இரண்டு பேரும் சண்டையாச்சே. சிறுவன் பேச முடியாது தேம்பி அழுதான். அர்ச்சனாவின் நெஞ்சு துயரத்தில் வெம்மியது. விழிக்கடையோரம் ஈரமாகியது. இத்தனை புத்திசாலித்தனமான அன்பான பிள்ளையை வைத்து வாழ கொடுத்து வைக்காது கௌதம் என்ன காரியம் செய்துவிட்டார்? அவள் மனதில் பெருத்த வேதனை. ரொம்ப வேண்டாம், ஒரே ஒரு தடவை அப்பா வந்து தங்கச்சியை பார்த்து தொட்டு அவள் முதுகை தட்டி கொடுத்து பயப்படாதே எல்லாம் சரியாகிவிடும் சொல்லிட்டு வந்தா போதும். அவள் காயங்கள் சீக்கிரம் குணமாகிவிடும். மோதி நர்சிங் ஹோம் ரொம்ப பிரபலமானதாச்சே, ரொம்ப பணம் பிடிக்குமே. பரவாயில்லை, குழந்தை பிழைச்சா போதும்னு அம்மா அழுதாங்க. அதனால்தான் பக்கத்து வீட்டு அம்மா காரில் ஏத்திக்கிட்டு போய் அங்கே வச்சாங்க. பணம் ஏதாவது கொடுக்கட்டுமா? மருத்துவமனைக்கு தேவைப்படுமே. நான் இங்கே வந்ததே அம்மாவுக்கு தெரியாது. தெரிஞ்சா கோபிப்பாங்க. பணம் தேவையில்லை. அம்மா தன் கழுத்து சங்கிலியை அடமானம் வச்சு பணம் எடுத்துட்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு கட்டியிருக்காங்க. முரட்டு கரம் ஒன்று குடலை புரட்டி அழுத்துவது போன்ற சங்கடத்தில் அர்ச்சனா துடித்தாள். Modi nursing home room number 18? கவலைப்படாதே, நாளைக்கு காலை உன் அப்பா கட்டாயம் உன் தங்கச்சியை பார்க்க வருவார் என்றாள் புன்னகையுடன். நன்றி என்று கைகூப்பி விடைபெற்று கொண்டு தலையை நிமிர்த்தியபடி நடந்த அந்த சிறுவனிடம் காணப்பட்ட கட்டுப்பாடான குணம் அவளை பெரிதும் கவர்ந்தது. தெருவிலே நடந்து சாலைக்குள் சிறுவன் மறையும் வரை எட்டி பார்த்து கொண்டு வெகு நேரம் நின்று விட்டாள். தாகமும் பசியுமாக வெயிலில் ஓடி வந்திருக்கும் குழந்தை ஒருவாய் தண்ணீர் கூட குடிக்காது போய்விட்டானே என்று பெரிதும் அவதிப்பட்டாள். அதற்கு பின்னர் அவள் மேஜையிலிருந்த திருமண அழைப்பிதழ்களை இழுப்பறைக்குள் தள்ளிவிட்டு தொப்பென்று நாற்காலியில் சாய்ந்து கொண்டாள். அன்று பொழுது எப்படித்தான் போனதோ தன் நிலையை மறந்து அவள் துயரத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தாள். இருட்டிய பின் வீடு திரும்பிய அலமேலு மூச்சு விடாது உற்சாகத்துடன் பேசியது ஒன்று கூட அவள் காதுகளில் விழவே இல்லை. உன் கல்யாணத்திற்கு என் பரிசாக இவைகளை வாங்கி வந்தேன், பிடிக்கிறதா என்று புடவை பொட்டலத்தை பிரித்து மேஜை மேல் அத்தை வைத்தது கூட அவள் கண்களில் படவில்லை.
Thank you அத்தை என்று கூறிவிட்டு அவைகளை பீரோவுக்குள் வைத்தாள். நெஞ்சை அமுக்கிய சோகத்தின் சுமையை தாங்க முடியாது அவள் சற்றென்று தன் படுக்கை மீது சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டாள். உள்ளம் வெடித்துவிடும் போல குமுறி கொண்டு வந்த துயரத்தில் உடல் முழுவதும் நடுங்கியது. மறுநாள் காலை அவள் சீக்கிரம் பல் துலக்கி குளித்து மாற்றுடை அணிந்து கொண்டு காஃபி பலகாரம் சாப்பிடும் முன் அவசரமாக பக்கத்து வீட்டு தொலைபேசி மூலம் கௌதமை அழைத்தாள். படுக்கையிலே களைப்புடன் இன்னமும் புரண்டு கொண்டிருந்தான் அவன். அவசரம் வரணுமா? அலுவலகம் போகிறதுக்கு முன் வீட்டுக்கு வர சொல்றியா? நீ சொன்னால் நான் கேட்க வேண்டியவன் தானே. மோகனமாக சிரித்து போனை வைத்தான். காஃபி மட்டும் சாப்பிட்டா வேலைக்கு ஓடும்போது தான் அவசரப்பட்ட, வீட்டில் இருக்கும்போது கூட ஏன் இந்த பரபரப்பு? அத்தை கத்தியதை கூட காதில் போட்டு கொள்ளாது வெளியே செல்ல ஆயத்தமானாள். எங்கே போறேன்னு கேட்கக்கூடாது, ஆனாலும் அத்தை ஆவலை அடக்க முடியாது மென்று விழுங்கினாள். ஏதோ ஒரு காரியமா தன்னோடு கொஞ்சம் வெளியில வரணும்னு கௌதம் போனில் சொன்னார். சரின்ட்டு கிளம்புறேன். விளக்கம் அதிகம் கொடுக்காது தோல் பையை எடுத்துக்கொண்டு விரைவாக காலணிகளை அணிந்து கொண்டு தயாராகிவிட்டாள். அவரை உள்ளே கூப்பிட்டு ஒரு வாய் காஃபி கொடுக்கக்கூடாதோ? என்ன பெண் இவள்? ஆதங்கத்துடன் அத்தை பின்தொடரும் முன் வெளியில் நின்ற காரில் சட்டென்று ஓடி ஏறிக்கொண்டாள். என்ன இத்தனை அவசரம்? இப்போது எங்கே போகிறாய்? ஒரே மூடு மந்திரமாக இருக்கே. கேட்டபடி காரை செலுத்தினான் கௌதம். நேரே மோதி நர்சிங் ஹோமுக்கு போகிறோம். 8ஆம் நம்பர் அறையிலே உள்ள நோயாளியை பார்க்கணும். உன்னுடைய தோழி யாருக்காவது உடம்பு சரியில்லையா? அப்படித்தான் வச்சுக்கோங்க சொல்லி சிரித்தாள் அவள். மருத்துவமனையின் வரவேற்பறையில் அந்த ரிசப்ஷனிஸ்டை தவிர யாரும் காணவில்லை. 8ஆம் நம்பர் அறை நோயாளியை பார்க்க போகிறோம் என முந்திக் கொண்டு சொல்லிவிட்டு கௌதம் பின்தொடர அர்ச்சனா வராந்தா மீது விரைந்தாள். அறைக்குள் நுழைந்த கௌதம் திடுக்கிட்டு போய் நின்றான். அப்பா வந்துட்டீங்களா? உங்களை தங்கச்சி பார்க்கணும்னு ரொம்ப அழுதுச்சு என்றபடி ஓடி வந்து கௌதமை இறுக கட்டி கொண்டான் உதயன். அப்பா என்று முணங்கியபடி எழுந்திருக்க முயன்ற சசிகலா அருகில் குனிந்த கௌதமின் கழுத்தை தன் இரு கைகளால் அணைத்து கொண்டாள். என்னாச்சு? என்ன சங்கதி? பதற்றத்துடன் கேட்டபடி சசிகலாவின் முகத்தை தடவி கொடுத்தவன் வாயிற்படி அருகே நின்ற அர்ச்சனாவை மறந்துவிட்டவன் போல காணப்பட்டான். வலது பக்கம் மகனும் இடது பக்கம் ராதிகாவும் நடந்ததைச் சொல்ல கேட்டு மகளை தன் மார்போடு அணைத்து கொண்டு கன்னத்திலே முத்தமிட்ட காட்சியை பார்த்ததும் அர்ச்சனா அதிக நேரம் நிற்கவில்லை. ரிசப்ஷன் மேஜை அருகே வந்து தன் பையில் இருந்ததொரு கடித துண்டை எடுத்து அவசரமாக எழுதினாள். அன்புள்ள கௌதம், பிரிய வேண்டியவர்கள் இனி நாம் என்பதை உணர்ந்து கொண்டேன். உடைந்து போன உங்கள் குடும்பம் ஒன்றாக நிற்பதைக் கண்டு மனம் நெகிழ்ந்து போனேன். இந்த அழகான குடும்பம் ஒன்று சேராது சிதறிப்போக நான் காரணமாக இருக்கக்கூடாது.
என்ற முடிவு ஏற்பட்டுவிட்டது. ராதிகாவை மறுபடி ஏற்று குழந்தைகளுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பது என் கோரிக்கை. என் பிறந்த நாளுக்கு ஒரு பரிசு தரப்போவதாக சொன்னீர்களே, ஞாபகம் இருக்கிறதா? உங்கள் குடும்பத்துடன் நீங்கள் ஒன்றாகி வாழும் அந்த காட்சிதான் நீங்கள் எனக்கு தரப்போகும் பரிசு. நான் திருமண அழைப்பிதழ்களை யாருக்கும் அனுப்பவில்லை. ஏனெனில் இந்த திருமணம் நடக்கப் போவதில்லை. எனக்கு தேவையில்லை என்று விலகி கொண்டு விடுகிறேன். தங்கள் நட்பிற்கும் அன்பிற்கும் நன்றி. அர்ச்சனா. கடிதத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக வெளியேறி கௌதமியின் காரை அணுகி சிறிதளவு கீழே இறக்கிவிட்டிருந்த கண்ணாடி வழியே அவனது ஆசனத்தின் மீது விழும்படி போட்டுவிட்டு ஆட்டோ ஒன்றை பிடித்துக்கொண்டு வீடு திரும்பிவிட்டாள். அர்ச்சனா சொன்னதை கேட்டு அலமேலு இடைந்து போய் உட்கார்ந்து விட்டாள். கல்யாணத்தை நிறுத்திட்டியா? கோடிச்ச பிறகு இப்படி செய்யலாமா? இப்படி செய்கிறது தான் நியாயமத்தை. அந்த குருவி கூட்டை வேலைக்காரி கலைச்சப்போ நீங்க எத்தனை பதபதச்சு போனீங்க. ஐயோ பாவம்னு அலறினீங்க. குருவிக்கூடு போன்ற ஒரு அழகான குடும்பத்தை நான் சிதைச்சா எத்தனை பாவம். இதுக்கு ஏன் அலற மாட்டேங்கிறீங்க? அத்தை, என் கல்யாணம் நின்று போயிட்டா என்ன? பெரியக்கா கேலியாக விஷமமாக கடிதம் எழுதுவாங்கன்னு பயமா? என் அலுவலகத்துல கிசு கிசுப்பாங்கன்னு அச்சமா? நான் எதுக்கும் கவலைப்படலை. இந்த கல்யாணம் நடந்திருந்தாதான் நான் அமைதியை இழந்து ரொம்ப துன்பப்பட்டிருப்பேன். இப்போ என் மனம் சமாதானம் அடைஞ்சிருக்கு. இதை மறக்க கொஞ்ச நாள் ஆகும், பரவாயில்லை. இந்த காலத்துல 30-40 வயதுக்கு கூட ஒரு வாழ்க்கை துணையை தேடிக்க முடியும். அப்படியே கல்யாணம் ஆகாதவளா நான் தனிக்கட்டையா நின்னுட்டா குடிமூழ்கி போகாதத்தை. நான் கல்யாணம் செய்து கொண்டு 2 குழந்தை பெற்று ஏற்கனவே மக்கள் பெருக்கத்திலே தவிக்கிற இந்த நாட்டுக்கு சுமை கூட சேர்க்காம தனியா இருந்தா நாட்டுக்கு ஒரு சேவை செய்தவளாவேன் இல்லையா அத்தை? கேட்டுவிட்டு குலுங்கி குலுங்கி அழுதாள், சிரித்தாள். அர்ச்சனா அழுது கொண்டே சிரித்தாள்.